Hi friends, welcome back to Madurai lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மோதகம் தான் பார்க்க போகிறோம். இந்த மோதகம் பண்ணுறதுக்கு கடையில் மாவு வாங்கவோ அரைக்கவோ தேவையில்லை. அதே மாதிரி இதுக்கு பூரணமும் தனியாக நம்ம ரெடி பண்ண தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சாஃப்டாக சுவையான விநாயகருக்கு பிடிச்ச பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின பச்சரிசி இல்லை ரேஷனில் வாங்கின பச்சரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசியோட அளவு 200 கிராம், பாசிப்பருப்போட அளவு 100 கிராம் எடுத்திருக்கேன். கிளாஸில் கூட மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்ததுக்கு அப்புறமா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரிசி பருப்பு நல்லாவே ஊறிடுச்சு. அரிசி பருப்பு ஊற வச்ச தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. உங்ககிட்ட இருக்க சுத்தமான காட்டன் துணியை பார்த்து விரிச்சிட்டு அதில் ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை நல்லா பரப்பி காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல இல்லைன்னா ஃபேனுக்கு கீழே காய வச்சிங்கன்னா கால் மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரத்துக்குள்ள நல்லா காஞ்சிரும். அரிசி பருப்பு இந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கடாயில மாத்திட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு தீயை லோவாகவும் மீடியமாகவும் மாற்றி மாற்றி வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா இதை வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா சீக்கிரமே கலர் சேஞ்ச் ஆயிரும். அரிசி பருப்பெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பருப்போட வாசம் நல்லா ஜம்முன்னு வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தனியாக கீழே எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா அப்படியே இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். சூடோட போட்டு அப்படியே அரைக்காதீங்க. ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்து ஒரு ரவை பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். எந்த கப்பில் அரிசி அளவெடுத்தீங்களோ அந்த கப் எடுத்துக்கோங்க. அதில் 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி கொதி வரணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி சேர்த்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த அரிசி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முக்கியமாக அரிசி பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சீக்கிரமே கெட்டிப்படும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். அரிசி பருப்பும் நல்லா வெந்துடும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட மண்டை வெல்லம் பொடிச்சு சேர்த்துக்கிறேன். 1.5 கப் அளவு பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தீங்கன்னா திகட்டாம கரெக்டான இனிப்புல இருக்கும்.
நான் சேர்த்துருக்க வெல்லத்தில் தூசு மண் இல்லாதனால அப்படியே டைரெக்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வெல்லத்தை அப்படியே தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதுக்கு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் தண்ணியில் கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. அதை அப்படியே வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறது ஸ்வீட்டோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 3லேருந்து 4 நிமிஷம் கலந்து விடுங்க. நல்லா இது கெட்டியாயிரும். எதனால கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும்னா கீழே அடி பிடிச்சிரும். அதுக்காகத்தான் நல்லா கலந்துட்டே இருக்கணும். இப்போ நல்லா இது கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம், இல்லை துருவி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காயை அரைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காயில் இருக்க கருப்பு மேல் பகுதியை எடுத்துட்டு அரைச்சிங்கன்னா கொலக்கட்டையில் கருப்பு கருப்பாக தெரியாமல் இருக்கும். ஸ்டவ்ல இருந்து எடுத்து கொலக்கட்டை மாவை தனியாக வச்சிருங்க. நல்லா ஆறணும். நம்ம கையில் தொட்டோம்னா சூடே இருக்கக்கூடாது. அப்போதான் கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொலக்கட்டை மாவை நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் மோல்டில் பண்ண போகிறேன். மோல்டுலையும் ரெண்டு பக்கமாக கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சிருந்த கொழுக்கட்டையை உள்ளே சேர்த்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மோல்டு இல்லைன்னா நார்மலாக நீங்கள் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மோல்டில் தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த ஷேப் வீட்டில் இருக்கோ அதிலே நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நடுவில் ஃபில் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நல்லா மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீதம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் கூட எடுத்து ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வெளியே வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, அழகாக மோல்டில் மோதகம் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொழுக்கட்டை மாவு எடுத்து மோல்டில் ஷேப் பண்ணி கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இதே மாதிரி ஷேப்பில் இருக்கணும். ஆனால் மோல்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு கொழுக்கட்டை மாவை உருண்டை பிடிச்சிட்டு மேலே மட்டும் லைட்டாக இந்த மாதிரி கூம்பு மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கோபுரம் ஷேப் கிடச்சிரும். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். எல்லா மாவுலையும் கொழுக்கட்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டீமர் இல்லை இட்லி பாத்திரத்தில் 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. சூடோட எடுத்து சர்வ் பண்ணாதீங்க, நல்லா ஆறணும். சூடோட எடுத்தீங்கன்னா இலகுன பதமாக தெரியும். நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா கொழுக்கட்டையெல்லாம் இறுகி செட் ஆயிரும். கொழுக்கட்டை நல்லா ஆறினதுக்கு அப்புறமா எடுத்து சாப்பிடுங்க. நல்லா சாஃப்டாக சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.